அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் இன்று நாம் ஒரு முக்கியமான நபரை தான் அறிந்து கொள்ளப் போகிறோம். இவர் திமுக என்றால் இவர்தான் ஒரு இளமையான துடிப்பான ஒரு அமைச்சர். இளைஞர்கள் என்றால் அது இவர்தான் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். அந்த அளவிற்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமைச்சர். இவரை பற்றி அடுக்குமொழிகளில் பல வசனங்கள் சொன்னாலும் அந்த வசனங்கள் எல்லாம் பொருந்தக்கூடிய ஒரு நபர்தான் இந்த அமைச்சர். பள்ளி குழந்தைகளின் சிம்ம சொப்பனமாக வலம் வரும் இந்த கல்வி நாயகன் அவர்தான் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தற்பொழுது வரை பயணித்துக் கொண்டிருக்கிறார் தனது பயணத்தை. இவரை பற்றிய ஒரு சிறிய காணொளி தான் நாம் இப்போ பேச இருக்கின்றோம். அன்பில் மகேஷ் அவர்களின் குடும்பமானது திமுகவின் கொள்கை ரத்தம் பாய்ந்த ஒரு குடும்பம். ஏனென்றால் அன்பில் மகேஷ் அவர்களின் தாத்தாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், பெரியப்பாவாக இருக்கட்டும், இப்படி பலதரப்பட்ட அவர்களது குடும்ப மக்கள் அனைவரும் திமுகவின் ஒரு இன்றியமையாத குடும்பமாகவே இன்று வரை வாழ்ந்து வருகின்றனர். அன்பில் மகேஷ் அவர்கள் டிசம்பர் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருச்சியில் பிறந்தார். அனைவரும் போலவே அவர் பள்ளி படிப்பையும் பட்டய படிப்பையும் திருச்சியில் பயின்று முடித்தார். அவர் ஒரு எம்சிஏ பட்டதாரியானவர். தொழில்நுட்பத்துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்தார். இருந்தாலும் அவர் உடம்பில் ஓடுவது திமுகவின் கொள்கை ரத்தம் அல்லவா? அரசியல் அவரை விட்டு விலகி விடுமா என்ன? அதனால் தன்னை அரசியலில் ஈடுபடுத்திக் கொள்ள விரும்பினார். தற்பொழுது தமிழகத்தின் துணை முதல்வராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள் என்று உலகம் அறிந்த ஒரு உண்மை. அவர்களே நிறைய மீட்டிங்கில் சொல்லியிருக்கின்றார்கள், நாங்கள் இருவரும் நண்பர்களை நண்பர்கள், அதை தாண்டி ஒரு மனைவி கணவன் மனைவி என்ற ஒரு அளவிற்கு பந்தம் உள்ள ஒரு தொடர்புடையவர்கள் என்று அவர்களே பல இடத்தில் கூறியிருக்கின்றனர். ஆரம்ப காலகட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திரைத்துறையில் சாதித்து கொண்டிருக்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றத்தின் ஒட்டுமொத்த நிகழ்வுகளுக்கும் அன்பில் மகேஷ் அவர்களே பொறுப்பெடுத்து வழிகாட்டியாக நற்பணி மன்றங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி வந்தார். அதன் விளைவாகவே அன்பில் மகேஷ் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருச்சி மாவட்டத்தின் தெற்கு மாவட்ட செயலாளராகவும் திமுக இளைஞரணியின் துணை செயலாளராகவும் பொறுப்புகள் வழங்கப்பட்டது. அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை திருச்சியில் கன கச்சிதமாக மக்களோடு மக்களாக ஒன்றிணைந்து பல திட்டப்பணிகளை மேற்கொண்டார். அவர் மேற்கொண்ட பணிகளை பார்த்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு சட்டமன்ற வேட்பாளராக திருவெறும்பூர் தொகுதியில் சீட்டை வழங்கியது திமுக தலைமையகம். திருச்சியின் செல்லப்பிள்ளையாக தெற்கு மாவட்டத்திற்கு வலம் வந்தவர் திருவெறும்பூர் தொகுதியின் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பலதரப்பட்ட கட்சி மக்களை சுலபமாக வென்றெடுத்து சட்டமன்றத்தில் நுழைந்தார். அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக வந்து எதிர்கட்சியாகவே சட்டமன்றத்தில் செயற்பட்டாலும் திருவெறும்பூர் தொகுதியையும் திருச்சி தெற்கு மாவட்டத்தையும் தன் கையில் பம்பரமாய் சுழற்றி சுழற்றி அடித்து பல மக்கள் பணிகளை செய்து வந்தார். திமுக தலைமையகம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் திருவெறும்பூர் தொகுதியிலேயே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளித்தது. திமுக தலைமையகம் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர் மீண்டும் நிரூபித்து தான் காட்டினார் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த தடவை அனைவரும் அறிந்த திருவெறும்பூர் தொகுதியின் சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற பெயரோடு அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றதோடு மட்டுமல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அன்பில் மகேஷ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக தலைமையகத்தை தலைமையகத்தோடு சேர்ந்து மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் பள்ளி பள்ளி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பொழுது கல்வியின் பல திட்டங்களை அவர் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் விவாதித்தார். விவாதித்த கையோடு பல திட்டங்களை அவர் அறிமுகப்படுத்தினார். அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், காலை உணவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தலைமைக்கு எடுத்து சென்றதோடு அந்த திட்டத்தை தமிழக முதல்வரால் தமிழக பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் வழங்கிய ஒரு பெருமை அன்பில் மகேஷ் அவர்களுக்கே உண்டு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு ஒரு இணையான பள்ளிகளாக கொண்டு வர வேண்டும் என்று அவர் பல முறை முயற்சி செய்தார். அந்த முயற்சியின் வெற்றியை தமிழக மக்கள் அனைவரும் அறிவார்கள். ஏனென்றால் தனியார் பள்ளியில் இருக்கும் ஒரு கட்டமைப்பையும் சரி, டிஜிட்டல் முறையிலான ஒரு தொழில்நுட்ப வசதிகளையும் சரி அரசு பள்ளிகளில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற திட்டத்தை அருமையாக செயல்படுத்தி காட்டியதோடு தனியார் பள்ளிகளுக்கு இணையான பள்ளிகள் அரசு பள்ளிகள் என்ற பெருமையை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தமிழக அரசிற்கு சேர்த்து கொடுத்தார். ஓகேங்களா? பள்ளி கல்வித்துறையில் இவர் இன்னும் பல திட்டங்களை வகுத்தார். அதற்கு ஒரு திட்டத்தின் எடுத்துக்காட்டாக பெரியார் பெரியாரின் கொள்கையான சமூக நீதியான அனைவரும் சமம் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஆதி திராவிடர் நல விடுதிகள் அனைத்தையும் சமூக நல விடுதி என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அதை செயல்படுத்தியும் காட்டியவர்தான் அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இவர் பொறுப்பேற்று அரசு பள்ளி குழந்தைகளை பல நாடுகளுக்கு இன்ப சுற்றுலா மூலம் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக அவருடைய அவரும் நேரடியாக சென்று பள்ளி குழந்தைகளுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியவர். அது மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளின் விளையாட்டு திறனை மேம்படுத்துவதற்காக மாவட்டந்தோறும் பள்ளி குழந்தைகளுக்கான ஒரு விளையாட்டு மைதானங்கள் வேண்டும் என்று தலைமைக்கு அறிவுறுத்தியதோடு அதை நிறைவேற்றவும் முயற்சி செய்தவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். பள்ளி குழந்தைகளின் விளையாட்டை அதிகப்படியாக ஊக்குவித்தார். அவர் ஊக்குவிக்கும் வகையை தோற்றுவிடுவோம் என்று நினைக்கும் குழந்தைகள் கூட நாம் தான் ஜெயிப்போம் என்ற அளவிற்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனல் பேச்சாளராகவே குழந்தைகளுக்கு இருந்தார். அவர் பள்ளி குழந்தைகளுடன் காட்டும் அன்பு இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் காட்டாத அளவிற்கு அவரது அன்பை அள்ளி தெளித்தவர் தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். வெளிநா ஒரு பள்ளியை பார்த்தால் இந்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் வெளிநாட்டு பள்ளிக்கூடமா என்று அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு பள்ளிகளின் கட்டமைப்பு வடிவமைப்புகளை மாற்றி கொடுத்தவர் தான் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவர் திருவெறும்பூர் தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றவர் என்றுதான் மக்களுக்கு தெரியும். ஆனால் பள்ளிக்கல்வித்துறையை அவர் எடுத்ததற்கு பின்பு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளின் தாய்மார்களின் ஒரு சகோதரனாக, ஒரு ச அண்ணனாக, தம்பியாக அனைத்திற்கும் ஈடு கொடுத்து குழந்தைகளை பள்ளியின் படிப்பை மேற்படுத்தி காட்டியவர் தான் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். கொரோனா காலகட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஒரு அருமையான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டார் என்றே சொல்ல வேண்டும் அமைச்சர் அவர்கள். ஏனென்றால் பள்ளி பருவம் எல்லோருக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் பள்ளி குழந்தைகளின் கல்வி வாழ்வாதார மேம்பாடு குறையக்கூடாது என்ற ஒரு யோசனையை யோசித்து அவர் இல்லம் தேடி கல்வி என்ற ஒரு திட்டத்தை அந்தந்த பகுதியில் உள்ள தன்னார்வலர்களையே கொண்டு அவர்களுக்கு பள்ளி படிப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அந்த ஒரு வரைமுறையை வரையறுத்து கொடுத்தவரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்தான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவாரா தோல்வி பெறுவாரா என்று Pudugai Express கருத்து கணிப்பில் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் வெற்றி சின்னமான திமுக தலைமையகத்திற்கே அந்த தொகுதி மக்கள் வழங்கியுள்ளனர். பார்ப்போம், அந்த தொகுதியில் எடப்பாடி தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் வெற்றி வியூகங்கள் வழிவகுக்குமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் வெற்றி பெற்று யார் வெற்றி பெற்றாலும் அந்த மக்களுக்கு நல்லதே செய்ய வேண்டும், எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.